இப்போ சரியாக எங்கே இருக்குன்னு சொன்னால் கோயம்புத்தூர் உக்கடம் மேம்பாலம் பாலக்காடு வழியாக இருந்து அப்படியே காந்திபுரம் வாரத்துக்கு மேம்பாலமும் பின்ன அதே மாதிரி பொள்ளாச்சி பக்கத்தில் இருந்து இங்கே காந்திபுரம் உக்கடம் வாரத்துக்காகவும் மேம்பாலம் பல லட்ச ரூபா செலவு பண்ணி கட்டப்பட்டிருக்குது. அந்த மேம்பாலம் இன்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வச்சிருக்காரு. மக்கள் எல்லாம் நல்லா டிராஃபிக் இல்லாமல் சூப்பராக போய்கிட்டு இருக்காங்க. அந்த காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பல லட்சம் கோடி செலவு பண்ணி அருமையான ஒரு திட்டத்தை வந்து நம்ம செஞ்சுருக்காங்க. அருமையாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து கரெக்டாக இந்த ரவுண்டு உக்கடத்துலேருந்து இப்படி ரவுண்டு வந்து அப்படியே பாருங்கள், அந்த வண்டி வந்து அப்படி வந்து அப்படியே மேலே போயிடும், அப்படியே மேலே போயிடும். அப்படி போனால் கரெக்டாக பாலக்காடு பின்ன வந்து பொள்ளாச்சி அந்த ரூட்டில் போய் சேரும். இப்போ வண்டியெல்லாம் பாருங்கள், நல்லா ஃப்ரீயாக போகக்கூடிய ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு வாய்ப்பு. இது வந்து தான் இப்போ வந்து பஸ் ஸ்டாண்டாக இருக்குது, உக்கடம் டவுன் பஸ் ஸ்டாண்ட். அருமையான காட்சி, அருமையான காட்சி, கண்குளிரா காட்சி. வெகு நாளாக போக்குவரத்து இடைஞ்சலாக இருந்ததுக்கான ஒரு தீர்வு இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. மக்கள் எல்லாம் வாகன ஓட்டிகளெல்லாம் மிக சந்தோஷம் இருக்காங்க. நம்ம பார்ப்போம், யார் சரி இருந்தால் நம்மகிட்ட அவங்களோட ஒரு பேட்டி எடுப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. நல்லா அருமையாக இருக்குது பார்த்தீங்களா மேம்பாலம். இப்படி ஒரு ரவுண்ட்ஸ் தான், இப்படியே போய் அப்படியே ரவுண்ட் அடித்து மேலே வந்தீங்கன்னா அப்படியே பொள்ளாச்சி பாலக்காடு ரோடு அப்படியே போயிடும். அருமை அருமையாக இருக்குது. வெகு நாளாக எதிர்பார்த்திருந்த உக்கடம் மேம்பாலம் இன்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் SLM media, SLM Roshan சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பாருங்க, சூப்பராக இருக்குது. எல்லா வண்டி எல்லாம் அப்படியே போய்கிட்டு இருக்குது. பாருங்க பாருங்க பாருங்க, அப்படியே அந்த வழியாகவும் போகலாம்.
இது இந்த வழி தான் கரெக்டாக வந்து உக்கடத்துலேருந்து மேம்பாலம் வழியாக அப்படியே சுற்றி வந்து அப்படியே மேலே போகிறது. இப்படியே இப்படி பாருங்க, இந்த மேலே மேலே போகிற பகுதி. இது கீழ்பாகம், இது வந்து கீழே போகிறது. இல்லை கீழே சின்ன வண்டியெல்லாம் போயிட்டு அப்படி இது அப்படியே மேலே மேலே வந்துடலாம். பாருங்க, உக்கடத்துலேருந்து அருமையாக பஸ்ஸு போய்கிட்டு இருக்கு. தம்பி கண்ணா, எந்த ஊர்? எந்த ஊர்?
யாரு? நான்
கேரளாவா தமிழ்நாடா? நீங்கள் எங்கே இருக்கிறீங்கண்ணே? எத்தனை வருஷமா இருக்கீங்க? என்ன ஹெல்மெட்டை கொஞ்சம் கழட்டுங்க, ஏன்னா ஒரு இன்டர்வியூ எடுக்கணும்.
சேஃப் இல்லை, சேஃப் இல்லை, சேஃப் இல்லை. வேணாம் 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 வேணாம்
ஏன் ஏன் பேசுறதுக்கு என்ன ஒன்று பெருசாக ஒன்று கேட்க போகிறது கிடையாது.
வேணாம் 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 வேணாம்.
சரி பார்ப்போம், அடுத்தவங்களை கேட்டு பார்ப்போம். யார் தெளிவாக அதை பற்றி தெளிவான பேசுறதுக்கு சரியான ஒரு ஆள் கிடைக்கணும். அதுதான் வெயிட்டிங் பண்ணிக்கிருக்கு. ஐயா, இன்னைக்கு வந்து உக்கடத்தில் இந்த நம்ம முதலமைச்சர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. இந்த இவ்வளோ நாள் நெருக்கடி அதிகமாக இருந்துச்சு. இன்னைக்கு எத்தனை மணிக்கு நீங்கள் உள்ளே வந்தீங்க? உக்கடத்துக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நான் காலையில் 8 மணிக்கே போகணும்.
காலையில் 8 மணிக்கு வந்துட்டீங்க. காலைல ஓப்பனிங்லாம் எப்படி இருந்துச்சு?
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்குது.
நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இப்போ போக்குவரத்து எப்படி இருக்குது?
நல்லா க்ளீனாக போக்குவரத்து க்ளீனாக இருக்குது.
ரோடெல்லாம் நல்லா இருக்குது, நல்லா சேஃப்டியெல்லாம் இருக்கா?
எல்லாம் கேட்டு இருக்கு.
சூப்பருங்க ஐயா. உங்கள் பேர்?
என் பேர் சந்திரனுங்க.
சந்திரனா. எங்கள் வீடு?
வீடு இங்கே தான் இருக்குங்க. வீடு எடுத்துகிட்டு அங்கே பாலம் கட்டி இருக்கிறாங்க.
ஆ சரி சரிங்கய்யா, ஓகே, வாழ்த்துங்கய்யா வாழ்த்துங்கய்யா. அண்ணா நீங்கள் எங்கண்ணா இருக்கீங்க?
ஆ சுந்தரபுரம்.
சுந்தராபுரம்.
சுந்தரபுரம்.
எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க?
நான் 15 வருஷமாக இருக்கேன்.
15 வருஷம். உங்களுக்கு சொந்த ஊர்?
திருநெல்வேலி.
திருநெல்வேலி. இங்கே என்ன தொழில் பண்ணுறீங்க?
Plastic company.
இப்போ நீங்கள் 15 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்துருக்கீங்கன்னா எப்படி இருந்துச்சு அந்த பஸ்ஸு போக்குவரத்தால எப்படி இருந்துச்சு?
பரவாயில்ல, கொஞ்சம் மாற்றங்கள் நிறைய ஆயிடுச்சு.
இப்போ வந்து மாற்றம்லாம் நல்லா இருக்குது.
பரவாயில்ல, நல்லா இருக்கு. மாற்றங்கள் நல்லா இருக்கு.
மு க ஸ்டாலின் ஐயா வந்து திறந்துருக்காரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், பரவாயில்ல. அந்த ஆட்சியில் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
இந்த ஆட்சி வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க, அதை வாழ்த்து சொல்கிறீங்க.
பரவாயில்ல, ஓப்பன் பண்ணிட்டாங்க. மக்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும், பிரச்சனை இல்லை மக்களுக்கு.
ஒரு மக்களுக்கு நல்லா சௌகரியமாக இருக்கும்.
ஆமாம், காலையில் ஒரு 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும், பரவாயில்ல.
ஆ ஆ ஆ ஆ
காலையிலேருந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 8 மணி வரைக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும்.
இருக்கும்.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ஆமாம்.
சரி, அப்படியே நம்ம ஆட்டோ டிரைவர் அண்ணன் இருக்காரு, அவர்கிட்ட சின்ன ஒரு இன்டர்வியூ எடுப்போம். தம்பி, இப்போ நீங்கள் ஆட்டோ ஓட்டுறீங்களா உக்கடத்தில்? எத்தனை வருஷமாக ஓட்டுறீங்க?
ஏன்னா 1.5 வருஷமாக ஓட்டிட்டு.
எத்தனை வருஷமாக ஓட்டுறீங்க? 1.5 வருஷம் ஓட்டுறீங்க. சரி, இப்போ எல்லாம் போக்குவரத்து முன்னதுக்கும் இன்னைக்கு தான் ஓப்பன் ஆகிருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம் ஆமாம், பரவாயில்ல, கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஒரு அளவுன்னு சொன்னால் இப்போ பாலக்காடு போகிற ரூட்டு எல்லாம் புரியல, அங்கேருந்து வாரத்துக்கு இங்கேருந்து போகிறதுக்கெல்லாம் எப்படி இருக்குது?
பரவாயில்ல,
சௌகரியமாக இருக்குதா?
பரவாயில்ல, சௌகரியமாக இருக்கு.
ஓகே, இப்போ இன்றைக்கி முதலமைச்சர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் சின்ன சின்ன ஒரு இது மட்டும் சொல்லிடுங்க.
ஆனால் ஒரே.
Okay okay right.